ஒவ்வொன்றிற்கும் பார்த்துட்டிங்கன்னா ஐநூற்றி அஞ்சு ரூபான்னு சொல்லியிருக்காங்க. மறுகூட்டல், அதாவது மறுகூட்டலுக்கு பார்த்துட்டிங்கன்னா த்ரீ not five, அதாவது முந்நூற்றஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. ஏனைய பாடங்கள் ஒவ்வொன்றுக்கும் இரநூத்தி அஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Hi my dear twelfth standard students, அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான அந்த Retotal ரீவேல்யூவேஷன் டேட் எப்போ அப்படின்றத அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயில்ஸாக பார்த்துடலாம். Four six two thousand twenty five புதன்கிழமை நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட date of birth register number போட்டிங்கன்னா உங்க நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் உங்களோட ஆன்சர் ஸ்கிரிப்டை. ஸோ இன்கேஸ் அதில் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நான் நம்பர் ஒன்று ஷோ பண்ணுறேன். அந்த நம்பருக்கு எனக்கு மறக்காமல் சென்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு நான் டவுன்லோட் பண்ணி கொடுத்துட்டு அது எப்படி அகைன் Retotal ரீவேல்யூவேஷன்ஸ் பண்ணலாமா அப்படின்றத உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணி நம்ம டீச்சர் சர்க்கிள்ஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு சொல்லிடுவேன். ஓகேங்களா? Okay, done. And then இது எந்த டேட்டுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா five six two thousand twenty five, அதாவது வியாழக்கிழமையே காலையில் பதினோரு மணிலேருந்து அதாவது சனிக்கிழமை ஐ ஐந்து மணி வரை சம்மந்தப்பட்ட அந்த மாவட்ட தேர்வு இயக்குனர் அவங்கள சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. டைமிங் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வியாழக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் தான் டைமு. அது டைமிங்குள்ளே நீங்கள் உங்கள் ஸ்டாஃப்கிட்ட கொடுத்துட்டு சப்மிட் பண்ணுறதை பண்ணிக்கோங்க. தென்காசி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் ம மறுகூட்டல் அல்லது மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க விரும்பும் தேர்வர்கள் சம்மந்தப்பட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்க படிவங்களை ஒப்படைத்து அதற்குரிய கட்டணத்தை செலுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் then பாடம் ஒவ்வொன்றிற்கும் பார்த்துட்டிங்கன்னா ஐநூற்றி அஞ்சு ரூபான்னு சொல்லியிருக்காங்க. மறுகூட்டல், அதாவது மறுகூட்டலுக்கு பார்த்துட்டிங்கன்னா த்ரீ not five, அதாவது முந்நூற்றஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. ஏனைய பாடங்கள் ஒவ்வொன்றுக்கும் இரநூத்தி அஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ Full details இதுதான். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.